Hello அண்ணேக்கா, தம்பி தங்கச்சி, welcome back to my channel. யாரெல்லாம் topper ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல போகிற எல்லா சீக்ரெட்ஸையும் உங்களால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். மேக்சிமம் எல்லாருமே topper ஆகணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. எபோ ஆவரேஜாக படிக்கிறவங்க எப்படியாவது தானும் ஒரு topper ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. ஒருவேளை நீங்கள் எப்படியாவது எக்ஸாமில் topper ஆகணும்னு ஆசைப்படுறவங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். First one, how to study without forgot. படிக்கிறதெல்லாம் உங்களுக்கு புதுசே இல்லை. ஆல்ரெடி எத்தனையோ வழிகளை யூஸ் பண்ணி படிச்சிருப்பீங்க. ஆனாலும் எக்ஸாம் டைமில் ஐயோ அந்த லைன் மட்டும் மறந்துடுச்சே, இல்லைன்னா அந்த பாயிண்ட் மட்டும் மறந்துடுச்சே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் நல்லா தான் படிச்சிருப்பீங்க, ஆனால் ப்ராப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிருக்க மாட்டீங்க. என்னது அண்டர்ஸ்டாண்டிங்கா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறீங்களா? வாங்க பார்க்கலாம். நார்மலாக எல்லாரும் மார்க் குறைஞ்சிருமேன்னு பயந்து புக்கில் எப்படி இருக்கோ அதை அப்படியே மனப்பாடம் பண்ணுவாங்க. இப்படி படிக்கிறது உங்கள் ஷார்ட் டேர்ம் மெமரியில் தான் போய் சேவ் ஆகும். நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஆன்சர் போல் இருக்கும், அப்புறமா அது மறந்துடும். ஸோ இப்படி படிக்காமல் புரிஞ்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்போவுமே ஒரு டாபிக் படிக்கும்போது அதை பற்றின ஒரு சில பாயிண்ட்ஸை நோட் பண்ணி வச்சுருங்க. அதில் எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்போ படித்தாலும் படிக்கிறதை இமேஜின் பண்ணி கதை போல் படிங்க. கதை போல் படித்தா எப்போவுமே அந்த கதை உங்களுக்கு மறக்காது. அது உங்கள் லாங் டேர்ம் மெமரியில் போய் அப்படியே சேவ் ஆகும். ஸோ எக்ஸாம் டைமில் நீங்கள் இமேஜின் பண்ணி கதை போல் படித்தது அப்படியே ஞாபகத்துக்கு வந்துடும். ஈஸியாக எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே இல்லாமல் உங்களால் எழுத முடியும். ஈஸியாக டாப்பரும் ஆக முடியும். இந்த மாதிரி யாரெல்லாம் படிச்சிருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. Second one, self practice daily. எக்ஸாமுக்கு முன்னாடி செல்ஃப் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். Practice makes the man perfect. இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? எந்த ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த விஷயத்தை உங்களால் ஈஸியாக அடைய முடியும். எக்ஸாம்பிள், மேக்சிமம் எல்லாருக்குமே சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கும். இந்த சைக்கிளை ஓட்ட கற்றுக்கிறப்போ எடுத்த உடனே ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா? இல்லை தானே. கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி தானே ஓட்ட ஆரம்பிச்சிங்க. இப்போது அதனால நல்லா ஓட்டவும் செய்கிறீங்க. அதே மாதிரி தான் படிப்புலையும். நீங்கள் ஃபைனல் எக்ஸாமில் எப்படி எக்ஸாம் எழுதுவீங்களோ அது மாதிரியே நீங்களே கொஸ்டின்ஸை ப்ரிப்பேர் பண்ணி வீக்லி ஒன்ஸ் உங்களுக்கு நீங்களே எக்ஸாம் வச்சுக்கணும். இந்த எக்ஸாம் த்ரீ ஹவர்ஸ் ஃபுல்லாக நடக்கணும். கரெக்டாக த்ரீ ஹவர்ஸ் ஆனதும் எக்ஸாமை முடிச்சிடணும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் ஸ்பீட் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஃபைனல் எக்ஸாமில் அவங்க கொடுக்குற த்ரீ ஹவர்ஸில் உங்களால் ஈஸியாக எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே இல்லாமல் எக்ஸாமை கம்ப்ளீட் பண்ண முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை போல் எல்லா ஆன்சரும் அட்டன் பண்ண முடியலை, டைமே கிடைக்கலன்னு சொல்ல மாட்டீங்க. Third one, time management. Topper ஆகணும்னு கனவாகவே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வேண்டிய ஒரு விஷயம்னா டைம் மேனேஜ்மெண்ட் தான். மேக்ஸிமம் எல்லா எக்ஸாம்லேயும் பசங்க சொல்கிறத கேட்டிருப்பீங்க, சுத்தமாக டைமே கிடைக்கல, கொஞ்சம் டைம் கூட இருந்திருந்தா இனியும் டூ கொஸ்டின்ஸுக்கு கூட ஆன்சர் பண்ணியிருப்பேன், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ ஏன் நீங்களே ஒரு சில நேரத்தில் டைம் கிடைக்காம கஷ்டப்பட்டிருப்பீங்க. இதுக்கு முக்கிய காரணம் இந்த டைமை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியாததுனால தான். எக்ஸாமில் one mark, two mark, five mark, ten mark, sixteen mark இவ்வளவு தான் கேட்க போகிறாங்க. இவ்வளவுத்துக்கும் ப்ராப்பராக டைமை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரு ஒன் மார்க் எழுதுறதுக்கு வெறும் தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு டூ மார்க் எழுத வெறும் டூ மினிட்ஸ் மட்டுமே தான் எடுத்துக்கணும். ஒரு ஃபைவ் மார்க்ஸ் எழுத த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் மட்டும்தான் எடுக்கணும். ஒரு டென் மார்க் எழுத ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு சிக்ஸ்டீன் மார்க் எழுத எயிட் டு டென் மினிட்ஸ் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மாதிரி டைமை ஆல்ரெடி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கணும். முதல்ல நல்லா தெரிஞ்ச கொஸ்டின்ஸுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். தெரியாத கொஸ்டின்ஸுக்கு ஆன்சரை திங்க் பண்ணி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்ச கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ நல்லா தெரிஞ்ச கொஸ்டின்ஸை அட்டன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் விடுபட்டதை எழுதுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி வீட்டில் இருந்தே எக்ஸாம் டைமில் எப்படி டைமை மேனேஜ் பண்ணி எக்ஸாம் எழுதுறதுன்றதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. இப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா ஈஸியாக உங்களால் topper ஆக முடியும். ஓகே அண்ணாக்கா, தம்பி தங்கச்சி எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.